குரு கோவிந்திடம் கேட்கப்பட்ட ஆறாவது கேள்விக்கான பதில் இங்கே. கேள்வி 6. மெய்யுணர்வு மனதின் எல்லைக்கு அப்பாற்பட்டதா? ஆம், மெய்யுணர்வு என்பது மனதின் எல்லைக்கு அப்பாற்பட்டது. இது மனதின் இயக்கங்களையும் எண்ணங்களையும் நினைவுகளையும் கடந்த ஒரு நிலை. இதை விளக்கமாக புரிந்து கொள்ள நாம் கீழ்க்கண்ட முக்கியமான விஷயங்களை கவனிக்கலாம். மனம் என்ன செய்கிறது? மனம் என்பது எண்ணங்களை உருவாக்குகிறது. நாம் சிந்திக்கும் அனைத்துமே மனதின் உருவாக்கம். அனுபவங்களை நினைவில் வைத்திருக்கிறது. நமது கடந்தகால நினைவுகள் அனைத்தும் மனதில் சேமிக்கப்படுகின்றன. பலவிதமான உணர்வுகளையும் உணர்கிறது. கோபம், மகிழ்ச்சி, சோகம் போன்ற அனைத்து உணர்வுகளும் மனதின் வெளிப்பாடுகள். கடந்த காலம், எதிர்காலம் பற்றிய கற்பனைகளை செய்கிறது. மனம் எப்போதும் கடந்த காலத்தைப் பற்றிய சிந்தனையிலும் எதிர்காலத்தைப் பற்றிய திட்டமிடலிலும் ஈடுபடுகிறது. அடிக்கடி பரபரப்பாக சஞ்சலிக்கிறது. மனம் ஒரு நிலையாக இல்லாமல் எப்போதும் அலைபாயும் தன்மை கொண்டது. மெய்யுணர்வு அதற்கு அப்பால் என்ன? மெய்யுணர்வு என்பது மனம் செயல்படாத நிறைவற்ற நிலையிலும் இயங்கும் உணர்வு. இது மன அழுத்தம் இல்லாத நிலை, எண்ணங்களற்ற அமைதி, பார்வையற்ற பார்வை, ஒலியற்ற ஒலி, தொடுதல் இல்லாத தொடுதல், இவை அனைத்தும் புலன்களுக்கு அப்பாற்பட்ட அனுபவங்கள். சுயம் மறந்து ஒன்றுடன் இணையும் நிலை. எவ்வாறு தெரிகிறது இது மனதின் எல்லைக்கு அப்பாற்பட்டது? மெய்யுணர்வில் மனம் நிலை பெறுகிறது, அதாவது சஞ்சலமற்ற அமைதியாகிறது. மனம் அதன் வழக்கமான பரபரப்பான தன்மையை இழந்து அமைதியாகிறது. மனதால் புரிய முடியாத ஆனந்தம் அல்லது பேரின்பம் ஏற்படுகிறது. இதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. மனம் எட்ட முடியாத ஒரு தெய்வீக ஆனந்தம் இது. நேரடி அறிவு, எந்த விசாரணையும் பகுப்பாய்வும் இல்லாமல் உள்ளுணர்வாக உணர்கிறோம். இது தர்க்கரீதியான சிந்தனைக்கு அப்பாற்பட்ட நேரடி ஞானம். இது நேரடி அனுபவம், புத்தகத்தில் படிக்கக்கூடியதல்ல, உணரத்தக்கது மட்டுமே. இது கோட்பாடு அல்ல, மாறாக ஒரு தனிப்பட்ட ஆழ்ந்த அனுபவம். உதாரணம், தீட்சை அளிக்கும்போது ஒரு நிமிடத்தில் அந்த நபரின் மனம் அசையாத நிலைக்குச் சென்று ஒரு ஆழ்ந்த உணர்திறனில் ஒளி, அசைவு, சுழற்சி போன்றவை உணரப்படுகிறது. இது நம்மை மனத்தை கடந்த வெளியில் இழுத்துச் செல்லும். சுருக்கமாக, மெய்யுணர்வு என்பது மனதின் எல்லைக்குள் இருக்கவில்லை. அது மனம் நிறைந்த பிறகு தோன்றும் தூய உணர்வாகும். அது எண்ணத்தைக் கடந்த உணர்வு.